எதுடா? ம்,
பாட்டில்.
ஆமாண்டா, இருக்கும் இருக்கும். ஏங்க அது பதனியா அது?
இருக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஜனவரி 6, 24. இன்றைக்கி வந்து சாட்டர்டே தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து சாட்டர்டே விலாக் தான் பார்க்க போகிறீங்க. சாட்டர்டே இன்றைக்கி காலையில் வந்து பசங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்கூலில் வேலை இருந்தது. அதெல்லாம் முடிச்சிட்டு வீட்டில் சாட்டர்டே சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஊருக்கு போகலான்னு கிளம்புனோம். போகிற வழியில் வந்து நம்ம என்னெல்லாம் பண்ணோம், என்னெல்லாம் வாங்கினோம், எப்படியெல்லாம் ஜாலியாக போச்சுன்றதை தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. செம்ம ஜாலியாக செம்ம ஃபன்னாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் வந்து அன்றைக்கி வந்து பொங்கல் க்ளீன் பண்ணுறதுக்காக வந்து ஊருக்கு போனோம். இது வந்து திருவள்ளூர் ஃப்ரெண்ட்ஸ். திருவள்ளூரில் வந்து நம்ம வந்து போயிட்டே இருந்தோம். அப்போ வந்து நுங்கு கடை ஒன்று இருந்துச்சு. என்னடா இது சீசனே இல்லாத டைமில் வந்து நுங்கா அப்படின்னு வந்து இறங்கி வாங்கினோம். இந்த நுங்கு வந்து நம்ம ஏரியாவில் விளைஞ்சது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இவங்க வந்து தென்காசியிலேருந்து வந்தாங்களாட்டிருக்குது. கௌசியப்பா எப்போவுமே வந்து ஏதாவது வாங்கினா ஏதாவது பேசிகிட்டு இருப்பார். அந்த மாதிரி பேசும்போது வந்து சொன்னாங்களாட்டிருக்குது, தென்காசியிலேருந்து வரோம் நாங்கள் அப்படின்ட்டு. அவ்வளோ தூரத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே விற்பனை செய்கிறாங்க. இவங்களெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப பெருமையாக இருக்குது. ஒரு வாழ்வாதாரத்துக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு நினச்சாலே வந்து நமக்கு வந்து ரொம்ப பூரிப்பாக இருக்குது.
மேல உட்காந்துருக்கான். நவுறேன்.
தோல் தான் வயிறு சரியில்லை, அதான் தோல் ஓட்டுங்கிறேன்.
சூப்பரா எதுக்கு சூப்பரா?
மோஸ்ட்லி வந்து நான் நுங்கே சாப்பிட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு தெரியல, சீசன் இல்லாத டைமில் ரொம்ப நாள் கழித்து நுங்கு பார்க்கவும் ஆசையாக நானே எடுத்து சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பசங்களும் எல்லாருமே சாப்பிட்டாங்க. கௌசி அப்பாவும் கொஞ்சம் சாப்பிட்டாரு. நம்ம வந்து இங்கே வந்து நுங்கு வாங்கினோம். 10 பீஸ் வந்து 100 ருபீஸு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு 10 பீஸ் வாங்கினோம். இங்கே பாருங்கள், பசங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
இப்படி கிட்ட வா. எப்பா செம்மையாகுதுங்க.
தென்காசிலேருந்து எடுத்துகிட்டு வந்துருக்காங்க.
சரி ஓகே, நல்லா எலசா நல்லா இருந்துச்சு. அதில் வந்து சரி இன்னொரு ஒரு 100 ருபீஸ் வாங்கிட்டு வாங்கன்னு வாங்கிட்டு வந்தார்.
போமா? தென்காசிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நைட்டு நேற்றுக்கெல்லாம் கட் பண்ணிவிட்டு காலையில் வந்து இறங்கியிருக்காங்க.
இப்போ நமக்கு சீசன் இல்லையே என்னடான்னு பார்த்தோம்.
பாருங்கள், பதநீர்லாம் கூட வச்சுருக்காங்க பாருங்கள்.
ஆமாம்,
இன்னைக்கு ஈவினிங் விட்டுருந்தா அந்த பதநீர் தாங்குமா, அதுக்கப்புறம் அது கெட்டு போயிடுமா அந்த பதநீர்.
ஓஹோ,
இன்னைக்கு இதுக்குள்ளே சேல்ஸ் பண்ணி ஆகணும், அவங்க பண்ணிவிடுவாங்க. சீசன் வந்து இல்லாத நேரத்தில் மக்கள் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க.
வாங்குவாங்க. இப்பயே வந்து நம்ம வந்ததுலேருந்து ஒருத்தராக வந்துட்டே தான் இருக்கிறாங்க.
ம்,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் சொல்லிடலாம், போகலாம்.
Bye bye.
Season இல்லாத டைமில் வந்து நம்ம நுங்கு சாப்பிட்றது ரொம்ப ஆசையாக தான் இருந்துச்சு. நான் சாப்பிடவே மாட்டேன். நானே வந்து இப்போ ஒன்று இங்கேயே சாப்பிட்டாச்சு. ஓகே,
நம்மளே வீடியோ எடுத்து போடணே யூடியூப்ல அப்படின்னு இருக்காங்க. அதான் எடுத்துட்டேங்க அப்படின்னு.
யார?
அப்படியே நுங்கு வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டே இருந்தோமா. அங்கே வந்து கார்ன் விற்றுட்டு இருந்தாங்க, ஸ்வீட் கார்னு. எங்களுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரி அப்படியே கொஞ்சம் நிறுத்துங்களேன், அதையும் வாங்கிக்கலாம் அப்படின்னு. அப்புறமா வந்து அப்படியே கார் ஓரம் கட்டியாச்சு. ஸ்வீட் கார்னும் வாங்கினோம். அதில் வந்து அழகாக வந்து மிளகா பொடி, லெமன் அதெல்லாம் தேய்ச்சி கொடுப்பாங்க. இவர் என்ன பண்ணார், மிளகா பொடி இதெல்லாம் வந்து பேக் பண்ணிட்டாரு. அதை நம்ம எடுத்து அழகாக போட்டு சாப்பிட முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து கையெல்லாம் காரம் ஒட்டிக்கும், கண்ணில் வச்சுக்கோன்னு பயமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த சோளம் வந்து அப்படியே எடுத்து நாங்கள் விட்ற மாதிரி இல்லை, அப்படியேனாலும் நாங்கள் சாப்பிடுவோம்ல அப்படின்ட்டு வந்து நாங்கள் வந்து காணும் கொஞ்சம் சாப்பிட்டோம். ரொம்ப ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் அப்படியே வந்தோம்னா பனங்கிழங்கு, அடடா சாய்க்கு ரொம்ப பிடிக்குமே அப்படின்ட்டு பார்த்தேன். அது என்னடான்னா வந்து ஒரு இந்த பக்கம் கூடியில் 50 ரூபா, அந்த பக்கம் 20 ரூபான்னாங்க. கௌசியப்பா கிட்ட வந்து 500 தான் இருந்துச்சா, சேஞ்ச் இல்லை. என்னடா பண்ணுறதுன்னு யோசித்தேன். சரி அதுக்கப்புறம் பரவாயில்ல வாங்க போகலான்னாலும் விடலை. அதுக்கப்புறம் ரெண்டு 10 ரூபா காயின் இருந்துச்சு பர்ஸில், அதை எடுத்து கொடுத்து அதை வாங்கியாச்சு. அந்த 20 ருபீஸு போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து கார்னு ஏற்கனவே நுங்கு போயிருக்குது, அதால் வந்து கண்டிப்பாக வந்து அதுவே போதும். சின்ன ஒரு 4 கிழங்கு தான் இருந்தது, அது வரையும் வாங்கிக்கணும். இங்கே பாருங்கள் சேட்டை இப்படி தான் அப்பப்போ வந்து அவன் சேட்டை பண்ணிகிட்டே இருப்பான். அதுக்கப்புறம் வந்து கௌசியப்பா வந்து அங்கே நுங்கு சாப்பிடல, கார் எடுத்துட்டாரு. சரி நீங்களும் கொஞ்சம் சாப்பிடுங்கன்னு அப்படியே நிறுத்தவே நிறுத்துனீங்க, கொஞ்சம் சாப்பிட்ருங்க அப்படின்னு அப்படியே எடுத்து கொடுத்து அப்புறம் அவரும் சாப்பிட்டாரு. நுங்கு வந்து நாங்கள் வந்து 2 வாங்கினோம், 1 காலி ஆயிடுச்சு. ஆளுக்கு 2 சாப்பிட்டுட்டோம்.
பிரியாணி ஸ்மெல் வருது பாரு.
செம்ம டேஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் கழித்து சாப்பிட்றதுனால என்னமோ சூப்பராக இருந்துச்சு.
பிரியாணி ஸ்மெல்லு தானே வருது.
ஒரு நுங்கு இது வந்து சாப்பிட்டாச்சு. அதுக்கடுத்து வந்து சோளம் வாங்கினோம். பனங்கிழங்கு ஒரு 4 பீஸ் இருந்துச்சு, அது வாங்கினோம்.
எனக்கு பனங்கிழங்கு எனக்கு.
எனக்கு சோளம்.
வயிற்றுல தான் இடம் இல்லை.
இந்தாங்க காட்டுங்க, இங்க பாருங்க.
ம்
இது அப்புறம் வந்து
ஓப்பன் தடு,
ம்
பனக்கிழங்கு பின்னாடி ட்ரேல போட்டு வச்சிட்டோம்.
ஓப்பன் தடு. ஐயோ, என்ன ஒரு மாதிரியா இருக்குது.
அந்த பக்கம் போட்டுக்கலாம். இது எடுத்துக்கோ.
எடுத்துக்கிறேன்.
அப்படியே எடுங்க.
வேக வச்சது அந்த மாதிரி இது
ம், போலாமா?
ம்
வேணுமாடி உனக்கு?
எனக்கு சோளம் வேணும். சோளம்.
பொதுவாக வந்து நாங்கள் வந்து நைட்டில் தான் போவோம். அதில் வந்து ஏதாவது வாங்கணுன்னாலும் முடியறதில்ல. ஏதாவது ஒன்று ரெண்டு தான் வாங்குவோம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து பகலில் வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறோமா, செமையாக வந்து இந்த மாதிரி நிறைய கடைங்கள்லாம் பிளாட்ஃபார்ம் கடைங்கள்லாம் சூப்பராக இருக்குது.
நார் துப்பத்துக்கு ஒரு பிளேட் மாதிரி உருவாக்குறேன்.
சோளம், பனங்கிழங்கு, நுங்குன்றது வந்து இந்த இதில் சீசனில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். அதுக்கு தான் நிறுத்தணும். அப்படியே ஒன்றா இது பண்ணிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு.
எள்ளி கூட இருக்குது. எள்ளிக்கு தாங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இளநீ வேற குடிக்கணும்னு நினைச்சோம். இப்போ நுங்கு போட்டு வச்சிருக்கிறோம். நம்ம ஊருக்கிட்ட போனதே, ஊருக்கிட்ட போனதும் என்ன இளநீ குடிக்கணும்னு தான் முதல்ல நினைச்சோம். ஆஹா, இப்போ வயிற்றுல இடம் இல்லை.
ம்.
கொஞ்சம் ஊருக்கிட்ட போனதும் வந்து குடிச்சிக்கலாம். அண்ணாச்சி பழம் குட்டி குட்டியாக இருக்குது, வேணாம் பார்க்கலாம். நிறைய வந்து நம்ம பகலில் வந்தோம்னா நிறைய இந்த மாதிரி வந்து ரோட் சைடு கடைங்கள்லாம் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவும் ஆசையாக இருக்குது. நம்ம ஏதாவது வேணும்னாலும் வாங்கலான் இருக்குது.
செடி
அப்பா கொய்யாலாம் பாரு, கலர் கலராக செம்மையாக இருக்குது. சரி, வழியில் என்னெல்லாம் பண்ணுறோன்றதை பார்க்கலாம். முக்கியமான ஒன்று வந்து நாங்கள் வந்து இடையில வந்து பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். என்னன்றது வாங்க, அடுத்தது என்னன்றதை பாருங்கள்.
ஏன்டி சொல்லணும்
அதுக்காக மெயினாக வந்து கண்டிப்பாக வாங்கிட்டே போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது என்ன வாங்குறோம், என்னத்தை சாப்பிட்றோம்னு பார்க்கலாம்.
இருக்கிறாங்க.
பனங்கிழங்கு பிரிச்சாச்சு. சாய்க்கு வந்து பனங்கிழங்குன்னா சூப்பராக பிடிக்கும்.
ஏன்னு தெரில எனக்கு.
பிரிச்சுட்டான். இதுரா குப்பை போடாதடா.
குப்பை இல்லை, இதில் தான் நான் நார் வைக்க போகிறேன். என்னோட ஸ்டாண்டு மாதிரி இது. கத்தி தான் நல்லா இருக்கும்.
அப்புறம் வந்து அப்படியே வந்துட்டே இருந்தோமா, டோல்கேட் வந்துச்சு. டோல்கேட் கிட்ட வந்து சகப்பு அந்த ஒரு மாதிரி அந்த கொய்யா பாருங்க, பார்த்தது வந்து வாங்கலான் இருக்கும். அந்த கலர் வந்து அப்படி ஒரு இதாக இருக்கும். சரி ஏங்க அதையும் கொஞ்சம் வாங்கலாமா அப்படின்னு, இன்னும் நீ ஓயிலையான்னாரு. சரி அதை மட்டும் வாங்கி கொடுத்துருங்க போதும் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து அங்கேயும் வந்து வண்டியை ஓரம் கட்டியாச்சு. அதுக்கப்புறம் வந்து கொய்யா வந்து 1 கிலோ வாங்கினோம். அதுக்கப்புறம் வந்து சப்போட்டாவும் போடுறம்மா சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க அந்த அம்மா. சரி ஓகே ஒரு ஹாஃப் கேஜி மட்டும் போடுங்க அப்படின்னா, அதுவும் அந்த இதுலேயே வந்து அப்படியே போட்டு ரெண்டும் வந்து 1.5 கிலோவாக போட்டாங்க. சப்போட்டா ஒரு ஹாஃப் கேஜி, கொய்யா 1 கேஜி வாங்கினோம். அதுக்கப்புறம் வந்து கௌசியப்பா வந்து அந்த 500 ரூவா வச்சுட்டு அக்கப்போரா போச்சு அன்னைக்கு. அது எடுத்து நீட்டாக வந்து அந்த அம்மா சில்லறை இல்லைங்க கூகுள் பே பண்ணிடுறீங்களா அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் வந்து கூகுள் பே பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. செம்மையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், அந்த கொய்யா டேஸ்ட்டாக இருந்தது. வீட்டுக்கு போய் சாப்பிட்டோம்.
வந்து
சப்போட்டா இது வந்து ஒரு 1/2 கிலோ வாங்கினோம்.
கொய்யா
இந்த கொய்யாவுக்காக தான் இறங்கணும். இந்த உள்ளே வந்து ரெட் கலரில் இருக்கும், அதால் இதை வாங்கலான்னு. இது வந்து திருவள்ளூர் டோல்கேட்டு. கொய்யா வாங்கணும், சப்போட்டா வாங்கணும்.
எங்களுக்கு செம்ம வேட்டை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து நான் வந்து உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், கண்டிப்பாக வந்து நம்ம இதை வாங்கிட்டு தான் வீட்டுக்கு போகிறோன்னு. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இது நர்சரி கார்டன். இது வந்து நாங்கள் வந்து ஊருக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் பார்த்துட்டே இருப்பேன். ஒவ்வொரு முறையும் வந்து பார்க்கலாங்க, உள்ளே நிறுத்துங்க, வண்டி நிறுத்துங்க அப்படின்னா திட்டுவார் கௌசியப்பா. வேணான்னா வேணாம் போதும், நம்மளால் அதை மெயின்டைன் பண்ண முடியல இங்கேயும் அங்கேயும் அப்படின்னு திட்டுவார். அதுக்கப்புறம் வந்து நான் கேட்டுகிட்டே இருந்தேன். நம்ம ஊருக்கு கிளம்பும் போதே வந்து நான் வந்து சொன்னேன், ப்ளீஸ் இந்த முறையாவது வாங்கி கொடுங்க, நீங்கள் நிறுத்துங்க, வேணுன்றது மட்டும் கொஞ்சமாக நான் வாங்கிக்கிறேங்க, நீங்கள் கொஞ்சம் வாங்கி கொடுங்க, நான் எப்படியாவது அதை மெயின்டைன் பண்ணிக்கிறேன் அப்படின்னேன். அதுக்கப்புறம் வந்து சரி சரின்னாரு. அப்புறம் வந்து ஒரு பக்கமாக ஒரு வழியாக வந்து நம்ம வந்து வண்டி நிறுத்தியாச்சு. நீங்கள் கொஞ்சம் வாங்கி கொடுங்க, கண்டிப்பாக நான் அழகாக மெயின்டைன் பண்ணுறேன்னு. சரி நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து சுற்றி பார்க்கலாம், வேணுன்றது மட்டும் கொஞ்சமாக வாங்கிக்கோ அப்படின்னாரு. அதுக்கப்புறம் வந்து எல்லா செடி என்னென்ன செடி இருக்குதுன்றது அப்படி பார்த்துட்டே வந்தோம். நிறைய கலெக்ஷன் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், நிறைய மரங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து மாமரம் வாங்கலான்னு சொன்னேன். அதுக்காக வந்து மாமரத்தில் வந்து என்னெல்லாம் வெரைட்டி இருக்குதுன்னு காட்டிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து நிறைய இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், மாமரத்தில் நிறைய வெரைட்டி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து சீசன் இல்லாமல் எப்பவும் காய்க்கிற மாதிரி மரம் ஒன்று சொன்னார். அது மறந்தே போச்சு ஃப்ரெண்ட்ஸ் அந்த மரம் பேர். அடுத்த முறை போனால் தான் கேட்கணும். அதுக்கப்புறம் வந்து மாமரம் வாங்கியாச்சு. அப்படி பார்த்துட்டே இருந்தோம். இப்போ வந்து ஜனனி வந்து நுழைஞ்சி போனால் பாருங்கள், அந்த இடத்துல வந்து இந்த இடத்துல வந்து அந்த வீடு கிட்ட ஒரு பெரிய சம்பவம் நடந்தது. நீங்களும் வந்து கண்டிப்பாக பயந்துருப்பீங்க. நான் செம்மையாக பயந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடு கிட்ட வந்து பாம்பு ஒன்று பார்த்தாங்க, அடித்தாங்க. நாங்கள் ஜஸ்ட் அப்போ தான் வந்து நாங்கள் உள்ளே நுழைஞ்சு அந்த பக்கம் வந்து வந்தோம், வெளியே அந்த பக்கமாக வந்துட்டோம். என்னடா திரும்பி பார்த்தேன், சத்தம் டப்பு டப்புன்னு கேட்குதேன்னு திரும்பி பார்த்தா பாம்பு அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அச்சோச்சோன்னு தூக்கி வாரி போட்டுருச்சு. போயிடலாங்க, வேணவே வேணாம் சாமி, இந்த மரங்களை எதுவுமே வேணாம், நம்ம போயிடலாம் போயிடலான்னுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பசங்க எல்லாமே கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க, என்னம்மா இப்படி பண்ணுற, கம்முன்றுமா, மரம் வாங்கிட்டு போகலாம், எல்லா இடமா ஒரு பாம்பு தான் இருந்திருக்கும், அடிச்சிட்டாங்கல்ல, எல்லா இடமா சுற்றிட்டு இருக்கோம், கம்முன்றுமான்னுட்டு இருந்தாங்க. எனக்கு மரமே வேணாம், வாங்க போகலான்னுட்டு இருந்தேன். டக்குன்னு வாங்க போகலாம், அதில் என்ன இருக்குது, எல்லா இடம்தான் சுற்றுதுன்னு திட்டிகிட்டு இருந்தாங்க கௌசிப்பா. அதுக்கப்புறம் வந்து மரங்க டக்கு டக்குன்னு வாங்கியாச்சு. எனக்கு பயமாகவே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துல வந்து பாம்பு அடித்தது பசங்கள்லாம் பார்த்தாங்க, நான் அந்த பக்கமே போகல.
ஆஸ்டிச்சா?
இன்டோர் பிளான்ட் வந்து கௌசி கேட்டுட்டு இருந்தா.
இந்த இடத்துல கொஞ்சம் தான் இருந்தது. எல்லாமே வந்து கொடி டைப்பாக இருந்துச்சு. அதால் வந்து நாங்கள் வேணான்னுட்டு அதை விட்டாச்சு, வேறு எங்கேயாவது வாங்கிக்கலான்னு. அதுக்கப்புறம் வந்து அப்படியே எல்லாமே சுற்றி பார்த்தோம், வேணுன்ற மரங்கள்லாம் வாங்கிக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து நிறைய வெரைட்டி இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதை வாங்கலாம் அதை வாங்கலாம்னு சொல்லிகிட்டே இருந்தேன். எப்பவுமே வந்து எங்கே போனாலும் வந்து நான் சின்ன பிள்ளைத்தனமாக வந்து இதை வாங்கலாம் அதை வாங்கலான்னுவேன். எங்கள் 3 பசங்களுமே வந்து எனக்கு அம்மாவாக ஆயிடுவாங்க. ஒன்று வேணாலும் இழுத்துட்டு சுற்றுவாங்க என்ன. அப்படி தான் வந்து எல்லா இடமே நடக்கும். நிறைய இடத்துல அவங்க தான் அம்மாவாக இருப்பாங்க.
இங்க எடுடி, வீடியோ எடுடி, இதை எடுடி, அம்மா எடுடி.
கொட்டிட்டு போகுது. இங்க பாருங்க, ஸ்டார் ஃப்ரூட் பாருங்க, ஸ்டார் ஃப்ரூட் எல்லாம் இருக்குது பாருங்க.
மொட்டை கையெல்லாம் பூச்சி ஆயிரும்.
வீட்டுக்கு பாரு.
வீட்டுக்கு போறதுக்குள்ள கொட்டிட்டு போனவோ.
எப்படி பண்ணுது பாரு.
அடிடா என் பேர் சொல்லி அடிடா என்ன அசித்தா.
ஏய் வெக்கத்துக்கு
ஏ அந்த ரெட்
நேத்துக்கு ரோட்ல சண்டை போடுறீங்க.
வேணாம் வேணாம். அங்க பாரு, அங்க பாரு,
நியூஸ் பேப்பர்
காலாண்ட வச்சிருக்கா.
அந்த
ஏய், செமையா காத்தடிக்குது. என்ஜாய் பண்றான் சாய்.
ஏ அதை வாங்கிக்கலாம்டா.
நோ நோமா நோ நோமா
ஏய் அது பாரு எவ்வளோ அழகா இருக்குது.
எது
இந்த ரோஸ் செம்பருத்தி.
வேணாம்
வேணாம்.
ஏய் இந்த செம்பருத்தி வாங்கிக்கலாம்டா, அழகா இருக்குது.
ஏய் செம்பருத்தி எத்தனை வாங்குவ?
வேணாம்.
அதுக்கு வேற எதனா வைக்கலாம்ல. வாய் பாரு.
வெளியே வச்சிடலாம்டா 2 செம்பருத்தி.
டேய், குடிக்க தண்ணியில ஏன்டா கழுவிக்கிற?
ஏய் இதில் கழுவுன்னு தானே சொன்ன நாயே. தண்ணி அவ்வளோதான் இருக்குது.
அதுல ஏன்டா கழுவுற?
அப்படியே
கையில் கொடுத்தல அதை கழுவ வேண்டியது தானே அதில்.
விடு போயிடுச்சுல.
தூக்கி வெளில போடு.
நீங்கள் எப்படி சாப்பிட்டீங்க?
இப்போ வந்து சாப்பாடு வாங்குறதுக்கு வந்து ஹோட்டல் ஆரியாஸ்க்கு வந்தோம்.
எதில் இருக்குது?
நம்ம வந்து அங்கே உக்காந்து சாப்பிட்ற மாதிரி இல்லை. ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து ஐஸ்கிரீம் எல்லாரும் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம்.
ஸ்பூனு அடி.
இப்போ வந்து நம்ம ஃப்ரைட் ரைஸு ஒயிட் ரைஸு ரெண்டும் வாங்கியாச்சு.
அதுவும் சாப்பிடலாம் போல.
சாப்பாட்டுக்கு வந்து ஒரு ஒன்றே ஒன்று தானா? ஓ, ஒரு சாப்பாடு தான்.
சாப்பாட்டுக்கு ஒன்று தான்.
டிரைவருக்கு வெள்ளை கலர் ட்ரெஸ் சீன் பாரு.
ம் ம்
ம்
மட்ராசி
கிளம்பிட்டீங்களா?
தேவையில்ல.
கிளம்பியாச்சு. ம்.
கேவலமா இருக்கு. வெள்ளை கலர் ட்ரெஸ்.
போகலாங்க. லெஃப்டில் இரு இரு, வண்டி வருது.
கேப்டனு டிரைவரு எல்லாம் அந்த மாதிரி தான் வைப்பாங்க.
அங்கே வரான் பாரு பையன். அங்கே வரான் பாரு, தப்பு பாரு.
கண்ணு வரைக்கும் இருக்குது நாம.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 10 இடத்துலனா இறங்கி ஏறி இருப்போம். காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் ட்ராவல்ற மாதிரி போயிட்டுருக்குறோம். வீட்டுக்கு என்ன நேரத்துக்கு போய் சேர்றோம்னு தெரியல. இப்பயே வந்து 1:30 ஆயிடுச்சு.
150.
150யா? என்ன கொடுமைனா வந்து இளநியும் ஒரு ஃபில்டர் காப்பியும் வந்து மிஸ்ஸிங்.
அதான் பெண்டிங் இப்போ. பெண்டிங்.
இளநீ வேணாங்க எங்களுக்கு, ஃபில்டர் காப்பி வேணுங்க. ஏன்னா வந்து நாங்கள் 11 மணிக்கெல்லாம் டீ குடிக்கிறவங்க, இன்னும் கண்ணுலேயே காட்டல. ஆனால் வந்து அங்கே டீ ஷாப்லாம் காட்டணும் கேட்டாங்க கௌசி பையனும். திருவள்ளூர் தாண்டி வந்து கும்பகோணம் டிகிரி காப்பி இருக்கும், அதுக்காக வெயிட்டிங்.
ஃப்ளேவர்
அங்கே குடிச்சிக்கலான்ட்டு நான் தான் இவ்வளோ தூரம் வந்தாச்சு. இறங்கி ஏறங்க செம்ம டைம் போயிட்டுருக்குது. இனிமே போய் என்னத்தை நம்ம பொங்கல் வேலை செய்ய போகிறோம்னு தான் தெரியல எங்களுக்கு.
இதான் வராங்களா?
செம்ம ஃப்ளேவராக இருக்கிற தயிர் சாதமா இல்லை ஃப்ளேவர் இல்லாத சிக்கனா?
போயிடுங்க போயிடுங்க.
தயிர் சாதம் வேறு எதுனா ஃப்ளேவரோட இருக்க லெமன் சாதமா?
செம்மையா இருக்குமா ஃப்ரைட் ரைஸ்?
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு, நம்ம கும்பகோணம் டிகிரி காப்பி வந்துருச்சு. அப்படியே லெஃப்ட் எடுத்துக்கோங்க.
பாவம். 5 பைக்கு தான்.
சக்கரை மட்டும் கொஞ்சம் போட சொல்லு, சக்கரையே இருக்க மாட்டேங்குது எப்போ குடித்தாலும்.
ம்.
ஃப்ரைட் ரைஸ் நல்லா இருக்கு.
இது தின்ன அப்புறம் காஃபி எங்கேருந்து குடிக்கிறது? எருமை கொஞ்ச நேரம் தான் இருங்களேன்.
கொஞ்சம் ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கேன் டீக்கு தனியா.
ஷோ கடவுளே, வேணாம்.
போட்டு மிக்ஸ் அடி ரெண்டுத்தையும்.
வீட்டுக்கு போய் மட்டும் ஏதாவது மட்டும் வயிறு வலிக்குதுன்னு சொல்லி பாருங்க. சக்கரை போட சொல்லுப்பா.
போட மாட்டாங்களா?
யார் தெரியும்,
கீர் போட்டு கீர் நியூட்ரலில் வச்சு ஆஃப் பண்ணோம்ல,
அது ஆல்ரெடி வச்சுட்டு தான் போயிருப்பாங்க.
கீரில் இருக்கும்டி. ஏங்க ஏய் வேணாம், குழந்தைங்களாங்கிறாங்க, அழிச்சிருவேன் நான்.
என்னன்றீங்க நீங்க இப்ப? என்ன?
யூஸ் அண்ட் த்ரோ கப்பில் இல்லாத டப்பாவில் கொடுத்துட்டுருக்குறாங்க.
ஆஹா, எனக்கு அது வேணாம்.
அது பித்தளை இல்லை. சொல்லி கொடுக்கலையா நீ?
சொன்னேன் காப்பி குடிங்க. இப்போ போடும்போதே சொன்னேன்.
ஆத்தணுமா இது வேற?
அப்படியே குடிக்க வேண்டியதுதான்.
ம்.
ஏ ஒப்பே ஒப்பாதே எனக்கு.
சரி.
இந்த டபரா செட்டில் கொடுத்தாங்கன்னா அது வந்து ஒரு மாதிரி பால் ஸ்மெல் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு யாருக்குமே பிடிக்கிறது இல்லை, அதால தான்.
ஆ சூடாக்கு.
ஐயோ சக்கரை ஆற்றணும். இரு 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 இரு, ஒரே இதில் ஆற்றி தரேன்.
ம்
இரு, அது பாலாகுது.
Maybe correct.
இது எனக்கு சூடாகுதுன்னு நின்னுங்கிறேன்.
இருமா, உனக்காக தானேம்மா கீழே வையாமா.
வெச்ச கீழே சாயுது தட்டு பாரு.
நீ ஒழுங்கா பிடிக்கிறீங்களாங்க?
ஆடு மந்த.
இருக்குது போயிறாங்க ஆடு, போய் புடிச்சுக்கோங்க ரெண்டு.
இந்த டபரா டபரா சீட்டுன்னுவாங்க, ஆனால் அந்த டபரா சீட்டு எங்களுக்கு பிடிக்காது.
அதையாவது மேய்ங்க.
யூஸ் அண்ட் த்ரோ இந்த மாதிரி இதுவே எங்களுக்கு பிடிக்க பிடிக்காது.
சக்கரை இல்ல. அப்பா வாயில பழ ஏடு விட்டீங்க கீழே ஏடு. ஐயோ, சக்கரையே இல்லைம்மா.
கிட்ட
சர்க்கரை அதிகமாக போடுங்கனாலும் போடல, இந்த யூஸ் அண்ட் த்ரோ கப்பில் கொடுங்கனாலும் கொடுக்கல.
இன்னும் கொஞ்சம் அப்படியே கத்தி சொன்னால் நிம்மதியாக இருக்கும் எனக்கு. ஏன்ப்பா சக்கரை போடல அடிங்கு தட்டு பறக்கும் அப்படியே. நான் நெக்ஸ்ட்டு
இந்த அளவு கூட தெரியாது.
அம்மா, இங்கெல்லாம் கூட பாம்பு சுத்துமாம்மா?
ஏன் சுத்தாத? ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பாம்புங்க சுத்தும்.
மம்மி உரம் கேட்டானே, உரம் வாங்கிட்டு வந்துக்கலாம்ல.
ஐயோ,
கேட்டானா?
அவன் கேட்டான்.
வெர்மி கம்போஸ்டர் வேணுமான்னு கேட்டான் அவன்.
ஏய், ஆனா வெர்மி கம்போஸ்ட்னா அது மண்புழு உரம்.
மண்புழு
மண்புழு உரம் தாண்டி, அதில் மண்புழுலாம் இருக்காது, நீங்கள் தான் பயந்துக்கிறீங்க.
அதுல முட்டை இருக்கும், மண்புழுவோட முட்டை இருக்கும்.
வாய் பாரு.
அது அப்புறமா மண்புழுவா ஜென்ரேட் ஆயிடும் கொஞ்ச நாள்.
பரவாயில்ல பரவாயில்ல, மண்புழு இருந்தால் பரவாயில்ல, ஒன்றும் ஆகிடாது.
நல்லதுதான் மண்புழு.
ஏய், இவங்களுக்கு ஏன்டா புரியவே மாட்டேங்குது?
ஃபார்ம் ஹவுஸ் தான்
கேவலமான ஒரு ஜந்து மாதிரி பார்க்குறாங்க.
யூடியூப்ல நீ அப்பமா சம்பாதிக்க
அது இல்லாமல் ஈகோ சிஸ்டமே ரன் ஆகாது புழுலாம் இல்லாமல்.
இப்போதான் வரப்போகுது.
அது இருக்கிறதுனால தான் இன்னைக்கு செடி வளருது.
யூடியூப்ல சம்பாதிச்சு எல்லாம் சிட்டில பெரிய பெரிய பங்களாங்க கட்டுறாங்க. நம்ம நேரம் ஊரோட போயிட்டு
இந்த உலகமே மண்புழுவால் தான் இயங்குது.
ஆ ஆ
ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி ஜாலியா அப்படின்னு
எப்படி தெரியுமா? மண்புழு செடி வளர வைக்குது. செடி ஹெர்பிவோர் சாப்பிடுது, ஹெர்பிவோரை கார்னிவோர் சாப்பிடுது.
செடி வள ஆ
நீ திருடி போதும், ஏதோ ஒண்ணு எடுக்காதடி வீடியோ.
நாங்கள் சொன்னோம் சுகர் கம்மியாக இருக்குதுன்னு, அப்போவும் கம்மியாக தான் இருக்குது.
ம் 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 ம்.
அந்த டபரா செட்டு வேணாம் பிடிக்கலன்னாலும் யூஸ் அண்ட் த்ரோ கப்பில் கொடுக்காத அப்படியே கொடுத்துருக்குறாங்க. ஒரு சிலர் என்ன சொன்னாலும் ஒரு சிலர் மட்டும் அவங்க போக்கில் தான் அவங்க போகிறாங்க. திருப்பி கொடுத்துடணும் சொன்னதை செய்யலைன்னா அப்படின்னு இருக்குது ஆத்திரம். மோஸ்ட்லி வந்து யூஸ் அண்ட் த்ரோ கப்பில் தான் ஃப்ரெண்ட்ஸ் கிளாஸ் எது கொடுத்தா முதல்ல சொல்லிடுவாங்க. பில்லு போகிறதுக்கு முன்னாடி வந்து யூஸ் அண்ட் த்ரோ கப்பு சொன்னோம்னா இருக்குதா இல்லையான்னா அதுக்கேற்ற மாதிரி கழட்டுருவோம் நாங்கள். இல்லைன்னா வந்து அந்த இதே சாப்பிட மாட்டோம். ஃபுட் ஐட்டம் எது வாங்கினாலும் வந்து யூஸ் அண்ட் த்ரோ கப்பு கேட்போம். அது இல்லைன்னா இடத்த காலி பண்ணிடுவோம். என்னமோ இப்போல்லாம் பிடிக்கவே மாட்டேங்குது அந்த தட்டுங்களில் இது பண்ணுறது. அதெல்லாம் வந்து ஹைஜீனிக்காக வந்து நம்ம அந்த கழுவுறது அது இதுன்னு வந்து யூடியூப்பில் வேறு காட்டுறாங்களா, பயமாக இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம அந்த மாதிரி முடிஞ்ச வரையும் அவாய்ட் பண்ணுறது தான் மேலு. எக்ஸ்ட்ரா சார்ஜ் போட்டுக்கிட்டாலும் பரவாயில்ல, யூஸ் அண்ட் த்ரோ கப்புங்க மாதிரி கொடுத்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. அது நிறைய ஹோட்டலில் வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவாங்க, பரவாயில்லன்னு கொடுத்துட்டு நாங்கள் அப்படி தான் வாங்குவோம்.
அது வந்து இதாகவே கொண்டு வந்துடணும், ரூல்ஸாகவே கொண்டு வந்துட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். மசால் பூரி கூட நிறைய கடையில் வந்து யூஸ் அண்ட் த்ரோ கப்பு வச்சுருந்தாலுமே வந்து அந்த பிளேட்டில் தான் கொடுப்பாங்க. என்ன இருக்குது, நீ 2 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கிக்கலாம், வாங்கிட்டு அதையே வந்து கொடுத்தாங்கன்னா சாப்பிட போகிறாங்க, அவ்வளோதான். அது இப்படி தான் மாற்றிட்டாங்கன்னா எல்லாருமே அதிலே சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு சில இதெல்லாம் வந்து பிடிக்காதனால தான் வந்து வெளியே ஃபுட்டு முடிஞ்ச வரையும் அவாய்ட் பண்ணிடுவோம் நம்ம. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு அடுத்து வந்து நேராக வீடு தான் நினைக்கிறேன். டைம் வந்து ஓவர் ஆயிடுச்சு. மரியாதையாக வீட்டுக்கு போய் வேலையை பார்க்கணும். இங்க வர ட்ராவல் டைமே வந்து அசதி ஆயிட்ட மாதிரி இருக்குது உடம்பு. கொஞ்சம் ஈவினிங் கொஞ்சம் அப்படி கொஞ்சம் க்ளீன் பண்ணோம்னா கூட நாளைக்கு கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். க்ளீன் பண்ணுற போகிறோன்னு கிளம்பணுமோ தவிர போகிறோம் போகிறோம் போயிட்டே இருக்கிறோம். ஆனால் வந்து என்னைக்காவது ஒரு நாளைக்கு இப்படி என்ஜாய் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். மோஸ்ட்லி வந்து ஃப்ரைடே நைட்டே போயிடுவோம். சாட்டர்டே ஏதாவது ஒர்க் இருந்துச்சுன்னா காலையில் இந்த மாதிரி ஸ்கூல் ஏதாவது இருந்துச்சுன்னா மட்டும் காலையில் கொஞ்சம் பார்த்துட்டு போவோம். அன்னைக்கு வந்து இந்த மாதிரி தான் என்னென்ன கிடைக்குதோ இந்த இறங்கி வாங்கி இறங்கி வந்து நம்ம அந்த பர்ச்சேஸ் பண்ணுறது வந்து செம்மையாக இருக்கும். ஓகே, வீட்டில் பார்க்கலாமா? இங்கே வந்து செடியெல்லாம் கொஞ்சம் வாங்கியிருக்கிறோம். என்னென்ன செடி வாங்கணுன்றதை வந்து நான் வீட்டில் போய் காட்டுறேன். சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், நிறைய செடிங்க இருந்துச்சு அந்த இடத்துல. சரி, நம்ம வந்து இது வைக்கிறதுக்கு கூட நமக்கு டைம் இருக்காது. அதால் வந்து ஓரளவுக்கு மட்டும் முக்கியமான மரங்கள்லாம் மட்டும் வாங்கிக்கணும். நிறைய வச்சாலும் வந்து அதை நம்மளால் அங்கே வந்து மெயின்டைன் பண்ண முடியல. அதால் வந்து நச்சுன்னு ஒரு 4 மரம் மட்டும் அது வரையும் வளர்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அது வரையும் வாங்கியிருக்கிறோம். ஏற்கனவே நம்ம வச்ச செடிங்களே வந்து கொஞ்சம் காஞ்சதெல்லாம் எடுத்துட்டு இதை வைக்கலான்னு பிளான் பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த வேலையும் இருக்குது, க்ளீனிங் வேலையும் இருக்குது. என்னென்ன பண்ணுறோன்றதை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் வந்து நாங்கள் வேலையை ஆரம்பிச்சிருவோம். ஒரு வழியாக எல்லாம் இறங்கி இறங்கி போயிட்டு கடைசியாக வந்து ஒரு 2:30 மணிக்கு வீட்டுக்கு போய் சேர்ந்தோம். ரொம்ப நாள் கழித்து வந்து நம்ம வந்து கார்டன் பர்ச்சேசிங் வந்து எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அந்த இடத்துல வந்து சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருக்கலாமான்னு இருந்தது. நிறைய இடம் நாங்கள் வந்து கவர் கூட பண்ணல. ஒரு சில ஏரியாலாம் அப்படியே சுற்றி எல்லாத்தையும் பார்த்தோம். இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம்லாம் இருந்துச்சு, அங்கெல்லாம் போகவே இல்லை. பாம்பு பார்க்கவும் வந்து போனால் போதும்னு ஆயிடுச்சு. இன்னொரு நாளைக்கு போயிட்டு எல்லா செடியும் பார்க்கலான் இருக்குது எனக்கு. கௌசியப்பா தான் என்ன சொல்லுவாருன்னு தெரியல.
அது வாங்கி வைடா, எப்படி நில்லு.
அப்புறம் வந்து அப்படியே வந்து எல்லா செடியும் எடுத்து வெளியே வச்சுட்டு திங்ஸ் எல்லாம் இறக்கியாச்சு. இது வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு அரை மணி நேரம் கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டோம்.
தூக்கின்னு வந்ததுங்க.
அவங்க கடைக்காரவங்க ஃப்ரீயா கொடுத்தாங்க.
ஃப்ரீயாக ஏமத்தம் செடி வாங்கணும். அது வந்து அவங்க அப்படியே தோட்டத்தில் அப்படியே போட்டுக்கிறாங்க இந்த மாதிரி நிறைய வெரைட்டி செடியை.
ஃபுல்லா அப்படியே போட்டிருந்தாங்க ஃபுல்லா.
அதை எடுத்து வந்து சின்ன சின்ன பாட்டில் வச்சுருக்குறாங்க. நம்ம இது பாட்டில் இருக்கிறது தான் கேட்டோம். இது ஒரு கிளை வைங்க போதும், அதுவே வந்துடும் அப்படின்னு அவங்கள அப்புறமா கொடுத்தாங்க. இது வந்து நம்ம கலர் கலராக எடுத்துகிட்டு வந்தோம். மஞ்சள், அப்புறம் வந்து இந்த பட்ரோஸ்லேயே வந்து இந்த கலர் நல்லா இருக்குது.
அப்புறம்
அதுக்கப்புறம் இந்த ஆரஞ்சு ஷேடு
இது வந்து பிங்க் கலர் பூ இல்லை.
இது. ஆமாம் ஆமாம், இந்த பட்ரோஸ்லேயே வந்து இந்த மாதிரி இதில் பிங்காக வரும்ல, அது கொஞ்சம். இதில் வந்து நம்ம என்னென்ன செடின்னு சொல்லலாம். சொல்லுடா குட்டி.
ஜாலி.
குட்டி கொஞ்சம் பிரைட்னஸ் ஏற்றிக்கணும்.
நாங்க திருப்பி கார்டன் வைக்க போறோம்.
ம் சரிடா, என்னென்ன வாங்கணும்னு சொல்லுங்கள்.
மேங்கோல ஏதோ ஒரு வெரைட்டி, என்ன வெரைட்டின்னு தெரியல.
என்ன வெரைட்டிங்க அது?
அல்பான்சோ பேர் ஏதோ வித்தியாசமா சொன்னாங்க, அது வாயிலே நுழையல அந்த பேரு.
அல்ஃபான்சோ.
அலுஃபோன்சோ.
அல்பான்சோ இல்ல, வேற ஏதோ பேரு. அப்பா அப்போ சொல்லியிருந்தாங்க, வாயிலே நுழையல அந்த பேரு.
பேர் சொன்னான் வாயிலே நுழையல.
ஆ
ஏதோ புதுசா ஒன்று சொன்னாங்க.
அப்படியா? ம் சீசனபிள் இல்லாமல் எப்போ வர மாதிரி சொன்னான்ல?
ஜாலி. இது வந்து
அதில் ஏதாவது டேக் எதுனா இருக்கா பாரு. டேக் எதுவும் தெரியல.
அதெல்லாம் எதுவும் இது வந்து கொய்யா.
இல்லை இல்லை. அதுக்கப்புறம் வந்து ம்
இதுல பூ இருக்கு, ரெண்டு பூ
தைவான்
தைவான் கொய்யாவா?
நம்ம கிட்ட இருந்ததுடா அது.
ரெட்டு தானே சொன்னோம் நம்ம, அதுதானா அது?
ரெட்டு அதுதான் தைவான்
அதுதான் நினைக்கிறேன்.
இது வந்து தைவான் கொய்யா ரெட்டு கலரில் நான் கேட்டேன்.
அதை தான் எடுத்து கொடுத்தாங்க.
பின் பூவோடு இருக்குது.
இது வந்து இது
இழந்த பழம் இழந்த பழம் உனக்குத்தான்.
இலந்த பழம். இது வந்து
இழந்த பழமே இருக்குதுன்னு சொன்னாங்க, காய் இருக்குதுன்னு.
இல்லை இல்லை, அது வேற செடியில இருந்தது காமிச்சாங்க.
ஓஹோ.
இது வந்து சப்போட்டா.
இதெல்லாம் காய் இல்லைங்க.
ஆமா வரல. இது வந்து ஸ்டார் ஃப்ரூட். இதுல இருக்கு பாருங்க காய்.
இதில் பாருங்கள் ஃப்ரூட்டே இருக்குது. போன முறை வச்சோம் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக நல்லா வந்துச்சு. கொஞ்சம் நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியாத லாக் ஆகிட்டோம்.
இதுல பாரு, ஹைபிரிட்ல இதுவே காணும், முள்ளே காணும். ஆனா நமக்கு வந்த ஞாபகம் இருக்கா? ஃபுல்லா முள்ளு.
முள்ளாக இருந்துச்சு. அதுதான் சொல்கிறேனே, அந்த ஒட்டுலேருந்து வந்துடும். இது காஞ்சி அது வந்துட்டு இருக்கோம்னா.
நான் அப்பயே உங்ககிட்ட சொன்ன ஞாபகம் இருக்கா? அது ஒட்டுமா அப்படின்னு. இது வந்து
இது வந்து இலந்த பழம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சப்போட்டா. இது வந்து சப்போட்டா. இது வந்து ஸ்டார் ஃப்ரூட்டு, லெமன்.
ஸ்டார் ஃப்ரூட்டு. இது வந்து லெமன். இது வந்து செம்பர்.
செம்பருத்தி வந்து இந்த கலர். இது வந்து வெளியவே தான் வைக்க போகிறேன் நான்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க வெயிட், வரிஞ்சு கட்டிட்டு வரேன்.
அவ்வளோதானாடா மேங்கோ.
ஐயே சீனு. அப்போ நானும்
மேலே போய் அப்படியே கார்டன் சுத்தம் பண்ணி வச்சுட்டு தான் மறு வேலையே.
ஆமா, நாங்க திருப்பியும் ஒரு ரெனியூ பண்றோம் ஆர்டர்.
ஆமாம், இடத்த நியூ பண்ண போகிறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?